சாதா தாயிர பக்கம் சாமி ரசம்பள்ளி அடுகலாம்.
சாந்தா சாந்தா சாயிர பக்கம் சாயிர சம்பரி ஹருகலா சாந்தா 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 சாந்தா. என்னம்மா என்ன கேட்கிற ஏட்டிக்கு போட்டு
ஏய்
கம்மக்கர கம்மக்கர ஓரத்தீர கண்ணாத்தா என்ன கண்டுக்காம போறி அடி பொண்ணாத்தையே.
ஏ கம்மகார ஓரத்திலே கண்ணாத்தா என்ன கண்டுக்காம போரு ஏடி என்னத்தா. ஏ ஏ
அடியே கற்பகம், நம்ம எங்க போறோம் தெரியுமா?
என்னடி எங்க?
நம்மளாம் நந்தவனத்துக்கு போறோம்.
ஆமா,
நந்தவனத்துக்கு போனா தான் இங்க சிறப்பு வரும்.
சிறப்பு.
அது இருக்கட்டும்.
சரி,
உங்க அக்காகாரி வாரா.
ஆமா,
உங்க அக்காகாரி.
ஆமா வர்றா.
எத் எத்தனை அழகு இருந்தாலும் அவ அழகுக்கு ஈடாக மாட்டேன்.
சரி, அவ அழகை பார்த்தேன்னா இந்த ஊரே மயங்கிரும்.
அவ காலை பா
அழகுனா அழகு, அப்படி ஒரு அழகு.
அவ காலை பார்த்தாயினா வாழைத்தண்டு மாதிரி.
என்னது?
அவ காலு வாழைத்தண்டு மாதிரி.
வாழைத்தண்டு மாதிரி.
வாழை தண்டு மாதிரியா?
அவ முகத்தை பார்த்தாயினா அடடாடா.
அடடடா, மயிலாடும் பாரு பக்கத்தில ஓடு, மயிலாடும் பாரு பக்கத்தில ஓடு, அழகு முடியமா பட்டிக்காடு சிரிக்கும் பாருங்கம்மா, உழுத வயலில் உப்பு கோட்டை கருது வேலையுமா, மயிலாடும் பாரு பக்கத்தில்
ஓஹோ பாரு பக்கத்தில ஓடு அழகு முடியமா காலு சிரிக்கும் பாருங்கம்மா.
சிரிக்கும் பாருங்கம்மா, உழுத வயலில் உப்பு கோட்டை கருது வேலையுமா, கிய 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 கியா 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 கிய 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 கியா.
ஐயா ஓ
மூக்குத்த வந்த பத்த கிளி உனக்கு என்ன கோபமா, நான் கோபப்பழம் தரவா, துள்ளி நடக்கும் குட்டவாதி நடந்திட பழகம் ஒரு நலவழி காரணமா, மூக்குத்த வந்த பச்சை கிளி உனக்கு என்ன கோபமா, நான் கோபப்பழம் தரவா, துள்ளி நடக்கும் குட்டவாதி நடந்திட பழகம் ஒரு நலவழி காரணமா, கோயில் மாடபுரா கோயில் மாடபுரா தீர்ந்து பேசுதே மேக கூட்டமே தூளியாடுது ரெட்ட சட ஒத்த காலில் நின்னுவோமா, வாயிலாத ஜீவன்கள் கொஞ்சம் சொல்லி குமரி அடிவோமா.
ஏ ஏ ஏ
மயிலாடும்
பாறை பக்கத்தில ஓட அழகு முடியம்மா பாருங்கம்மா.
அழகு பட்டிக்காடு சிரிக்கும் பாருங்கம்மா, உழுத வயலில் உப்பு கோட்டை கருது வேலையுமா.
ஏத்ரா ஏத்ரா
துள்ளி ஓடும் முயலுக்குத்தான் காது குத்துவோம், நாம கமல் போட்டு பாப்போமா. துள்ளி ஓடும் முயலுக்குத்தான் காது குத்துவோம், நாம கமல் போட்டு பாப்போமா. ஒத்த காலிலே நிற்கும் நாரே நிற்கும் வாரத்தை நாமும் தருவோம்.
அரே
திண்டெடுத்து தட தட தின்னுவோமா, வாயிலாத ஜீவன்களை கொஞ்சம் சொல்லி குமரி அம்மா.
மயிலாடும் பாறை
பக்கத்தில ஓடு அழகு பட்டிக்காடு சிரிக்கும் பாருங்கம்மா, உழுத வயல் உப்பு கொண்ட அருது வேலையுமா.
அழகு பருவமா, இது நாடக பருவமா?
உங்க அக்கா காயத்ரி வந்துகிட்டே இருக்கா.
ஏ அடியே சின்ன பொண்ணு காயத்ரி வாடி அவிசாரி முண்டை.
இதுவரை எந்த ஆம்பளை மூஞ்சிலையும் முழிச்சதே இல்லை. நான் ஒன்னே ஒன்று கண்ணு என் முகத்தை தவிர வே முகத்தை பார்த்ததே இல்லை.
பார்த்தது இல்லை.
அவ்வளோ அடக்கமான பெண்.
ஆஹா,
இப்போ வருவா பாருங்க.
மயிலாடும் பாறை பக்கத்தில ஓலை
பக்கத்தில் ஓலையா?
பக்கத்துல ஓலையா?
அப்படித்தானே பாடினீங்க.
பக்கத்தில் ஓட
பக்கத்துல ஓட அதுக்குள்ள
அழகு முனியம்மா நீங்க வந்து விழிக்கு பாருங்கம்மா.
அங்க அக்காஞ்சி ஏழு பேர் இருக்கோம்.
ஆமா.
அங்க ஏழு பேர் இன்னைக்கு நந்தவனம் மாதிரி ஆடி பாடி
ஆ அடியே காயத்ரி
காயத்ரி இதை தெரிஞ்சுக்கிட்டு
ஏதோ திருச்சாத்தானே சிறப்பு.
அடியே அக்கா தாச்சி எல்லாரும் வாங்கடி.
வாங்க வாங்கம்மா.
ஏய் அடியே அடியே, நாங்க வந்து எவ்வளவு நேரம் ஆகுது ஆட்டி அழைச்சு வீட்டை கடுத்தவளே.
அது யாரு கிளடி?
அம்மா நம்மளுக்கு எங்கடி போன?
ஆமா, நீ ஆடி அழைச்சி ஒன்றும் கிடக்கல, நான் மட்டும் ஆடி அழைச்சி வீட்டை கிடத்துட்டு நீ கோ
ஏய் அவங்கள கேளு, நான் வந்து ஒரு மணி நேரம் ஆகுது.
நீ உனக்கு ஒரு மணி நேரம் தான் ஆகும், எனக்கெல்லாம் அவ்வளோ நேரம் ஆகாது.
ஏய் இருடி, பொம்பளை நாங்கள் வைக்க வேண்டியதை வச்சு கரெக்டாக வந்துட்டோம். உனக்கு என்ன வேலை இவ்வளோ நேரமா?
நான் வைக்கிறத வச்சு தானே வரணும்.
எங்கே போயிருந்த?
நானும் இதுக்கு போயிருந்தேன்.
அடியே மாறா அப்ப எதுக்கு போடுறது?
மாறாப்பு எதுக்கு போடணும்?
எல்லாத்தையும் மூடுறி. உனக்கெல்லாம் பொம்பளை அடி அச்ச மாடா நானும் ஏதாச்சும் இருக்காடி.
அத்தியா இவதான் பொம்பளைனா இவதான் பொம்பளை.
ஏய் இந்தாடி, ஏய் அவுத்து போட்டுட்டாளே அதடி.
நீதாடி மூட சொன்ன,
ஏய் உன் சாமரத்தை மூடுறி.
அட நீ சொல்றவ எதை மூடன்னு சொன்னாலும்ல
ஏ உன் மாறா இப்போ முந்தாடிய முழுசா போட்டு மூடு.
எதுல ஓட்டு மூடணும்?
ஏ உன் சாமானத்தில் தான். அப்புறம் மைச்சல் சாமானத்தில் போட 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 போற.
கூப்பிட்டுமா?
ஆமா அடே
ஆ ஏ அம்மா கூப்பிடலாம் அப்படி.
ஆ ஆ தெலுங்கா
தெலுங்காயி
ஒடியாரா
இளம் குயிலே இளமன
ஏலேல
இளமணமையிலே
அலற பாடும் அங்கமே ஒயிலே படாத வாழ குருத்தே மாலே.
அலோல பாடும் மனமே வளர வள குருத்தேயமானே வரணி மாமு நானே வளர வள குருத்தேயமானே வரணி மாமு நானே.
மாலே.
கடி தினக்குறா கடி செஞ்சா கடி செஞ்சா கடி தினக்குறா கடி செஞ்சா கடி செஞ்சா.
ஜிஞ்சினாக்கள் தினக்கு ஜிஞ்சினாக்கள் ஜிஞ்சினா ஜிஞ்சினாக்கள் தினக்கு ஜிஞ்சினாக்கள் ஜிஞ்சினா. முத்து முத்தா பச்சரிசி வச்சது போல பல்வரிசை தொட்டு போட்டா பெண்ணரசி சுட்டது ஏண்டி என் மனசு. தெம்மாங்கை பாட்டு படிச்சே ராசா குமோனு போதே குலுங்குது ரோசா. தெம்மாங்கை பாட்டு படிச்சே ராசா குமோனு போதே குலுங்குது ரோசா.
பாட்டு பாடிச்சே ராசா.
காண குயிலே விளையாடு மயிலே காண முடிக்க புது பாடு மயிலே. விட்ட குறை தொட்ட குறை உன்னோடு ஒன்னா கெடுது ஏழையில குயிலே
இள கோயிலே இளமடவையிலே
அலோல பாடும் அன்னமே ஒயிலே
பாடல வாழ கூறு தேயமானே வரேனே மாமினானே.
வரணி தேடி நானே வராத வள குரு தேயமானே வரணி தேடி நானே.
ஏ
உன்னையே நீ கன்னிமானோ உடது பாரு திசைமிகும் உங்களை தான் கண்டுபுட்டா உள்ளுக்குள் ஏதோ இன்ப சுகம்.
ஆ ஓ
ஊரென்ன உலகமென்ன இப்போது நான் உன்னை சேர்ந்தா போது போது.
ஆ
ஊரென்ன உலகமென்ன இப்போது நான் உன்னை சேர்ந்தா போது போது. காலம் இருக்கே நல்ல நேரம் இருக்கே வாழ முடிக்க நல்ல யோகம் இருக்கே.
ஆஹா ஓ ஆஹா.
உன்னைய நீ கண்ணி வச்சே உன்னை விடாம சொல்லி வச்சே. இலையில குயிலே இளமன உயிலே அலோல பாடும் மன்னமே உயிலே வளத வளதுரு தேயமானே வரணி தேடி நானே. வளத வளதுரு தேயமானே வரணி தேடி நானே.
கடி தினக்குறா கடி செஞ்சா கடி செஞ்சா.
சிஞ்சினா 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 சிஞ்சினா
சிஞ்சி நக்கடி ஜினுக்கு நக்கடி குஞ்ச நக்கடி சிஞ்சின்னா.
எப்படி குஞ்ச நக்கடி கிஞ்ச நக்கடின்னு
அடியே பாட்டு முடிஞ்சு வச்சுடியே அவசாரி.
மாமா
இலையில குயிலே இளமான மயிலே. சிகேபி சமையல் குரூப்ஸ் நூற்றி ஒரு ரூபா. சிகேபி சமையல் குரூப்ஸ் சிகேபி இங்கிட்ட என்ன போட்டிருக்கு?
திருப்பி திருப்பி படி,
அதே தான் இங்கிட்டும் போட்டிருக்கு. இங்கிட்டு கேட்ரிங், இங்கிட்டு சமையல் குரூப்ஸ்.
திருப்பி திருப்பி படி. ஏ ஒழுங்கா படிடி.
சிகேபி சமையல் குரூப்ஸ் செந்தில் மெஸ் அவர்கள் எனக்கு நூற்றி ஒரு ரூபாய் இரநூத்தி ஒரு ரூபான்னு கூட சொல்கிறேன்.
கல்யாணத்துக்கு மை.
இல்லை நூறுரூவா கிடைக்கிறது பெரிய அரிது இல்லையா?
ஆமா,
ஆ நூறுரூவாய்க்கு வேஸ்ட்டு தான், எங்கே போடலையே. அப்படியே போய் கோயிலில் ஒரு சாவலை மட்டும் எடுத்துட்டோம், கருப்புசாமிக்கு அடிக்கணும், அதை மட்டும் எடுத்து வந்துருப்பா. நீ என்னமா என்னமாவது ஒரு சேவலை மட்டும் எடுத்து வா, படக்குள்ள எடுத்துட்டு வா.
அது ஏதாவது எடுத்துட்டோம்
ஆமாம், பனியில் உட்காந்துருக்கா படக்குல கருப்பனை விட்டுட்டு அவங்கள கிளப்பி விடுவான்.
டக்குன்னு.
அடியே
ஆ வாங்கம்மா.
அடியே மன நில்லுண்டா நிக்காதடி.
ஏய்
ஏய் மைக்கை உடச்சுறாரு.
ஏய்
ஏன்டி வைக்கப்பட்டு தனியா சொல்ற?
ஆண்டி உலகத்தை எப்படி இது பண்ற அது மாதிரி நீ செய்டு.
அப்பா
ஏய் நாங்க தாங்காதுடி.
எங்க நீ ஏத்து இதே மாதிரி
ஏய் நீ தாண்டி பழவட்டுற, நீ என்ன வேணாலும் செய்வடி, நானா அப்படி செய்ய மாட்டேடி.
அப்புறம் எப்படி செய்வ?
நானா செய்ய மாட்டேன்.
அடியே சின்ன பொண்ணு, நான் தான் சின்ன பொண்ணு.
அடியே நான் பெரிய ஒண்ணு, எனக்கு எப்பயுமே பெருசு மனசு பெருசு, உங்களுக்கெல்லாம் மனசு சிறுசு.
ஆமா நீ பெரிய பொண்ணு. என்னது? ஆ எப்படி?
நான்லாம் எப்படி திறந்த மனசா திருறேன்.
ஆனா உன் உன்னேட்ட ஒரு புள்ள பிறக்கணும்னா அப்பா ரொம்ப புண்ணியம் செஞ்சிருக்கணும்டி.
இவன் லதா அது மாதிரி தெரிய சொல்லு.
ஆமா,
ஆமா ஆமா. ஆனா பாரு எப்படி இருக்கான்னு வஞ்ச மச்சவ பாரு என்ன.
ஏன் நான் எதில் குறைச்ச? ஏன் என் காலில் குறைச்சலா,
ஆ
ஏ ஏ ஏ அதோட போதுண்டி.
அவ காலை பாத்தியாமா வாழைத்தண்டு மாறி,
என் கையில் குறைச்சலா, இல்லை
அவ கைய பாத்தியா இது வந்து புடலைங்க மாறி.
என்னவா அங்கிட்டு திரும்பிக்கிட்டு சிரிக்கிறீங்க? ஏன்னா நான் எதில் குறைச்சலா இருக்கேன்?
ஆ என்ன குறைச்சேன்னு கேக்குறேன்.
அங்கிட்டு திரும்பி அப்படியே கண்ணை பொத்திட்டு சிரிப்பீங்க.
ஆனா ஒண்ணுடி.
அவங்களுக்கு என்ன போறாம நம்மளை காட்டிலையும்
அடியே ஆ போலாமே.
ஆ
நம்மளை காட்டிலையும் அவ அழகா இருக்காளே அப்படின்னு போறாம.
இங்கே பாரு, எனக்கே பொறாமையா இருக்கு உன்னைய மாதிரி நான் இல்லைன்னு.
ஏய் நீ அழகா இருக்கியாடி?
ஆ அப்புறம் நீ அழகா இருக்க.
நீ அழகா இருக்கியா? ஏ போடி
ஏ போடி.
இங்க பாரு, உன்னையாட்டம் நான் இல்லைன்னு எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு.
ம்
ஆமா நல் நான் இப்படி தூக்கி காமிட்டு நீ தூக்கி காமிடி பார்ப்போம்.
ஆமா இங்க பாரு, அப்பாவுக்கு தெரிஞ்சா என்ன செய்வாரு?
அரே பொம்பளை
அப்பாவுக்கு தெரிஞ்சா டப்பு டப்பு டப்புண்டு அடிப்பாரு
ஏய் தப்பு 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 தப்புன்னு அடிப்பாரு.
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 பொம்பளை பிள்ளையா இருக்கில்ல, எவ்வளவு அழகா இருக்க, அடக்கமா லட்சணமா இரு, எதுக்கு இப்படி அசிங்கப்படுத்துற?
ஆ
மூடுறி.
இந்த காற்று இல்லைன்னா திறந்துக்கிட்டு முடிக்கிறேன்.
ஏ ஆணி கொண்டு வருவா.
மூணு மூணுன்னு தான் தெரிவாளுங்க.
சரி, போன வருஷம்
என்னவா?
நமக்கே மூடு இல்லை.
சேர்ந்தது இந்த வருஷம் சேர்ந்துருக்கோம்.
ஆ
ஆனா போன வருஷம் சேராமையே ஓடி ஓடி போயிட்ட.
ஆமா,
ஆ
இந்த வருஷம் சேர்ந்து விளையாடுறோமா?
வாங்க நம்ம புடிச்சு புடிச்சு விளையாடுவோமா?
ஏய் புடிச்சு புடிச்சுனா புடிச்சு புடிச்சுனா பந்து புடிச்சு
ஏய் என்ன பிடிச்சி விளையாடுற?
புடிச்சு
விளையாடுவோம்.
ஆ அடிச்சு விளையாடுன என்ன என்ன விளையாடுவேன்?
விளையாடுவோமா, அடிச்சு விளையாடுவோமா? இன்னொரு விளையாட விளையாட்டு விளையாடுவோமா? அப்பா அம்மா வச்சு விளையாடுவோமா?
ஏய் உததே வாங்குவேன் அந்த விளையாட்டு விளையா.
இவ அம்மா இவ அம்மா நான் அப்பா.
ஆ நான் மட்டும் புள்ள.
ஐயோ ஐயோ,
இவன் பால் குடிக்க பார்க்குறேன்.
ஆ திடீர் திடீர்னு வந்து பால் குடிச்சிட்டு ஓடி போயிடுவேன்.
அம்மாவை பாரு, அப்பாவை பாரு, புள்ள சைஸை பாரு. சூப்பர்.
அம்மா
ஆனா பொருத்தம் தான், பொருத்தமாக தான் இருக்கு.
சரி வாங்க, நம்ம எல்லாரும் ஆடி பாடி
சரி, ம் விளை ஆடி பாடி விளையாடுவோமா?
போடுங்க போடுங்க போல ரைட்டு.
விளையாடலாமா? போலாமா? ஆடாத மனமும் ஆடுதே, ஆனந்த கீதம் பாடுதே, வாடாத காதல் இன்பமிலவானா காணலாம். ஆடாத மனமும் ஆடுதே, ஆனந்த கீதம் பாடுதே, வாடாத காதல் இன்பமிலாவானா காணலாம். ஆடாத மனமோ ஆடுதே, ஆனந்த கீதம் பாடுதே. ஆ ஓ ஆ ஓ. கோவை கனி போலே இதழ் கொஞ்சம் என் வானமுதே, பாவை நெஞ்சில் புது பண்பாடு ஆனலையே. கோவை கனி போலே இதழ் கொஞ்சம் என் வானமுதே, பாவை நெஞ்சில் புது பண்பாடு ஆனலையே. இனிவானோரு காணாத ஆனந்தமே, இனிவானோரு காணாத ஆனந்தமே.
ஆனந்தமே ராஜமணமோ ஆடுதே, ஆனந்த கீதம் பாடுதே.
ஆடாத மனமும் ஆடுதே, ஆனந்த கீதம் பாடுதே. ரோஜா மலர்தானோ எழில் வீசும் உன் கண்ணங்களோ, பாசம் கொண்டாடும் கண்கள் வாடாத வண்டுகளோ. ரோஜா மலர்தானோ எழில் வீசும் உன் கண்ணங்களோ, பாசம் கொண்டாடும் கண்கள் வாடாத வண்டுகளோ. இனி பேசாமல் காண்போம் பேரின்பமே, இனி பேசாமல் காண்போம் பேரின்பமே. ஆடாத மனமும் ஆடுதே, ஆனந்த கீதம் பாடுதே, வாடாத காதல்
மணமோ ஆடுதே.
ஆடுதே.
இன்பமெல்லாம் வானா காணலா. ஆடாத மனமும் ஆடுதே, ஆனந்த கீதம் பாடுதே. ஆ ஓ ஆ ஓ. இந்த விளையாட்டுல எனக்கு பிடிக்கல.
ஆமா போடுங்க.
சுள்ளுன்னு சுருக்குனா ஆடணுமா ஓடணுமான்னு இருக்கணும். ஒரே விளையாட்டு விளையாடணுமா?
ஆ அதோட போயிருங்க.
ஆமா, சுருக்கு சுருக்குன்னு இல்லாம இப்படி நத நதன்னு குத்துனா எனக்கெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது.
பிடிக்காது.
போடுங்க, சுருங்க போடுங்க.
வந்தமா நத்து நத்துன்னு போட்டோமான்னு போய்கிட்டே இருக்கணும்.
இறுதி வந்து வந்து போடுறதே இருப்பேன்.
என்ன ஆடாத மனமா ஆடுது? அல்ல நத்து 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 நத்து.
ஐயோ, ரொம்ப வேகத்துல இருக்கான்னு நினைக்கிறேன்.
ஆமா, ரொம்ப கடுமையா இருக்கா.
ஆ ரொம்ப.
பூனை உலக்கையில பூனை மாட்டி நச்சு நச்சுன்னு குத்தணும். பூனை மாட்டாம தத்துக்கு தத்துக்கு
ஆனா நீ உலக்க மாதிரிதான் இருக்கிற, ஆனா வேகம் அதிகமாக தான் இருக்கு. ஒரே விளையாட்டுல ஓடிடுமா?
ஆ
அடி என்னடி ரக்கமா பல்லாக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுக்குதடி. சரி கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க செவப்பு மச்சான இழுக்குதடி. அடி என்னடி ராக்கு
ஏய்,
அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி. அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்தமடி.
மணிமாலை உன் கழுத்துக்கு பொறுத்த மாதிரியே
நம்ம ஊரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கே வருத்தமடி. நம்ம ஊரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கே வருத்தமடி. அடி கண்ணால வட்டியில கண்டாங்கி என் கையால கட்டி விடவா.
அடி என்னடி ராக்கமா பல்லாக்கு நெளிப்பு.
என் அத்தை அவ பெத்த என் சொத்தை என் ராக்கமா முத்தோடு முத்து தர.
அடியே என்னடி ஆச்சு?
பசுனக்கடி அடி லூத்து முண்டா என்ன டேய், உன்னை பார்க்கல உன்னை பார்க்கல பொம்பளை மாதிரியா தெரியலையே,
அடியே சின்ன பொண்ணு நல்லா தானடி இருந்த.
போடுற ஓட்டல போடுற ஓட்டல மசுரெல்லாம் புடுங்கிட்டு போகணும்.
ஏய் ஆனா ஒன்னே மாதிரி போட முடியாதுடி.
என்னடா நடக்குது?
பொத்தி பொத்திட்டு போடக்கூடாது, புடுங்கிட்டு ஓடணும்.
ஏய் நீ எல்லாம் பொம்பளை அடி.
எனக்கு மண்டை மதுரை புடுங்கட்டும் உனக்கு.
ஏய் அடக்கமா பேசுறி, பொம்பளைய பாரு பொம்பளைய.
அந்த அறுபது ரூபாய்க்கு
ஆமா இவ தானே நல்லா ஆடணும்னு சொன்னா இப்படி எல்லாமே அவுத்துட்டு அவகோலமா போறாள், இது எப்படி?
ஆ அப்படி இந்த குளிருக்கு அப்படி அவுத்தாத்தான் ஏதாவது.
அடி என்னடி ராக்கம்மா
ஏய்,
அடி என்னடி ராக்கம்.
பல்லாக்கு நெளிப்பு என்னை குழுகுதடி. திரு கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க மச்சானே இழுக்குதடி.
போயிட்டு அடுத்த வாரம் வரேங்க.
ஆ ஆ. அப்பா வந்து அடிச்சிருவார்.